அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிஷன் குமார் குணாலன்.
என் பெயர் ஏடன் வித்யாசன் அலெக்சாண்டர்.
என் பெயர் ஸ்வேதா நாகமுத்து.
என் பெயர் பிரமிகா ராஜேந்திரன். என் பெயர் ஜெயசினா யோகேந்திரன்.
எங்கள் பரிசோதனையின் தலைப்பு என்னவென்றால் மண் அரிப்பு உருமாதிரி. எங்கள் பரிசோதனையின் சிக்கல் வெள்ளம் வருகின்றது. எங்கள் பரிசோதனைக்கு தேவையான உபகரணங்கள்: 2 புத்தகங்கள், பாத்திரம், கோப்பை, தண்ணீர், மண் மற்றும் நெகிழி மடுக்கு.
பாத்திரத்தில் முக்கால் பகுதியை ஈரமான மண்ணால் மூடி வைக்கவும். பாத்திரத்தின் ஒரு முனையில் ஒரு மலையை உருவாக்க மண்ணை மெதுவாக சாய்க்கவும்.
பாத்திரத்தின் முனைப்பகுதியில் புத்தகங்களை வைக்கவும். கோப்பையில் பாதி அளவு தண்ணீரை நிரப்பவும். பாத்திரத்தின் மிக உயர்ந்த பகுதியில் தண்ணீரை கவனமாக ஊற்றவும்.
ஆற்றின் ஒரு பக்கத்தில் புல் விதைகளை விதைக்கவும். பாத்திரத்தை நெகிழி பையால் மூடி சூரிய ஒளி அதிகம் உள்ள இடத்தில் வைக்கவும். வளர்ந்த புல் நெகிழிப்பையிற்கு எதிராக அழுத்தி வரும் வரை ஒரு வாரம் காத்திருங்கள்.
பையை அகற்றுதல். பாத்திரத்தின் முனை பகுதியில் புத்தகங்களை பயன்படுத்தவும். கோப்பையில் தண்ணீரை நிரப்பவும். கவனமாக தண்ணீரை நதியில் ஊற்றவும்.
நதியில் உள்ள மண்ணுக்கு என்ன நடக்கும்? ஒரு பக்கம் மற்றதை விட அதிக சேதத்தை சந்திக்கிறதா? இது ஏன் நடக்கிறது என்று நினைக்கிறீர்கள்? ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மண்ணை கொண்டு செல்லும் பயிர்கள் மற்றும் பண்ணைகளை அழிக்கக்கூடும். சில தாவரங்களின் வேர்கள் மண்ணை கெட்டியாக பிடித்து வெள்ளத்தை எதிர்க்கும். பயிரிடப்பட்ட மண் இன்னும் சேதமடையக்கூடும். இருப்பினும் அது உறிஞ்சுவதற்கு நீர் இருந்தால், நீர் குறையும் போது அவை மண் மற்றும் பிற குப்பைகளை விட்டு செல்கின்றன. அவை தாவரங்களை அல்லது புதைக்கலாம் அல்லது சேதப்படுத்தலாம்.
வெள்ளம் என்பது வானிலையால் ஏற்படும் இயற்கை பேரிடர். மலைப்பாங்கான நிலப்பரப்புடன் கூடிய விரைவான கனமழை திடீர் வெள்ளத்திற்கான செய்முறையை உருவாக்குகிறது. மழைநீர் செங்குத்தான மலைப்பகுதிகளில் குறுகிய ஓடைகளில் ஓடுகிறது. ஓடைகள் கீழ்நோக்கி செல்வதால் நீர்மட்டம் வேகமாக உயர்கிறது. இந்த பொங்கி வரும் நீர் மரங்களை வேரோடு பிடுங்கவும் சாலைகள், வீடுகள் மற்றும் பாலங்களை அழிக்கவும் முடியும்.
முடிவாக மண் அரிப்பை ஏற்படுத்தும் காரணிகள் பரிசோதனையின் மூலம் நன்கு விளக்கப்பட்டுள்ளன. இது போன்ற பேரழிவை தவிர்க்க பூமியை பாதுகாப்போம் என்ற சுய விழிப்புணர்வு நம்மிடையே எழ வேண்டும்.
அனைவருக்கும் நன்றி.